அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சிக்ஸ்த்து தமிழில் இயல் இரண்டில் லாஸ்ட்டாக இருக்கிற திருக்குறள் பார்க்க போகிறோம். நுழையும் முன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். மக்கள் பயனுள்ள முறையில் வாழ வழிகாட்டிகளாக அமைபவை அறநூல்கள்னு தெரிவிச்சிருக்காங்க. அறநூல்களில் உலக பொதுமறை என்று போற்றப்படும் சிறப்பு பெற்றது நம் திருக்குறள். இது ஒன் வேர்டில் கூட கேட்க வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கெல்லாம் மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் பார்த்து வச்சுக்கோங்க. உலக பொதுமறை, அறநூல்களில் உலக பொதுமறை என்று போற்றப்படும் சிறப்பு பெற்றது நம் திருக்குறள் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. அகரமே எழுத்துக்களுக்கு தொட தொடக்கம், அதுபோல் ஆதி பகவானே உலகுக்கு தொடக்கம். இந்த குறளுக்கு பல விளக்கங்கள் இருக்குது. நீங்கள் சிம்பிளாக இதில் இருக்கிற அர்த்தத்தை மட்டும், அகரம் தான் எழுத்துக்களுக்கு தொடக்கம், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்த ஆதி பகவானுக்கு ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு பர்ஸ்பெக்டிவில் நிறையா சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம், நமக்கு தேவையானது மட்டும் பார்த்துக்குவோம். வான் சிறப்பு. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. அதாவது விண்ணின்று பொய்ப்பின் மழை உரிய காலத்தில் பெய்யாது போனால், பொய்ப்பின் பெய்யாது போனால் உலகத்து உயிர்களை எல்லாம் பசி துன்புறுத்தும். வியன் உலகத்து உள்நின்று உடற்றும் பசி, அதுதான் உலகத்து உயிர்களை எல்லாம் பசி துன்புறுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்கார் திருவள்ளுவர். கெடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. அதாவது உரிய காலத்தில் பெய்யாது கெடுப்பதும் மழைதான், உரிய காலத்தில் பெய்து காப்பதும் மழைதான் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. அடுத்ததான் நீத்தார் பெருமை. செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார். முடியாத செயலையும் முடித்து முடித்து காட்டுபவர் பெரியோர், முடியாது என்பவர் சிறியோர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எக்ஸாம் படிக்கிறவங்களுக்குலாம் இந்த குறள் நல்லா ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். ஏன்னா முடியாத செயலை நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, பாஸ் பண்ண முடியாதவங்களால் இதெல்லாம் எழுதிக்க முடியாது, இதெல்லாம் நீங்கள் வேலை வாங்க முடியாது, அந்த மாதிரி முடித்து காட்டுபவர் பெரியோர் அப்படின்ற மாதிரி நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கு எல்லாம் இனிது. தம்மை விட தம் பிள்ளைகள் அறிவுடையவர் என்றால் மக்களுக்கு அதுதான் மகிழ்ச்சி. அதாவது தம்மை விட தம் பிள்ளைகள் அறிவுடையவர் என்று சொல்கிறதா மக்களுக்குன்னா பெற்றோருக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இது அடுத்து ஒன்வர்லேயே வரும். மக்களுக்கு அதுதான் மகிழ்ச்சி அப்படின்னு மக்கட்பேறுன்ற அதிகாரத்தில் திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். எல்லாருமே சின்ன வயசுலேருந்து நிறையா பார்த்துருப்பீங்க இந்த திருக்குறளை. தன் பிள்ளையின் புகழை கேட்ட தாய் பெற்றெடுத்த போது அடைந்த மகிழ்ச்சியை விட பெருமகிழ்ச்சி அடைவாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க திருவள்ளுவர் அவர்கள். அடுத்து அன்புடைமை. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையர் என்பும் உரியர் பிறர்க்கு. அன்பு இல்லாதவர் எல்லா பொருளும் தமக்கே என்பார், அன்பு உடையவர்கள் தம் உடம்பும் பிறர்க்கே என்பார்கள். அன்பின் வலியது உயர்நிலை அஃதிலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு. என்பு தோல், அதாவது அன்பு இருப்பது தான் உயிருள்ள உடல், அன்பு இல்லாதது வெறும் எலும்பும் தோலும் தான் அப்படின்னு. அன்பு இருக்கிறது தான் அது உடல், அன்பு இல்லாததெல்லாம் ஒரு உடலாக வெறும் எலும்பும் தோலும் மட்டும்தான் அப்படின்னு ஒரு கோவத்தில் எழுதின குறள்னு ஞாபகம் வச்சுக்கோங்க திருவள்ளுவர். சும்மா ஷார்ட்கட்டுக்காண்டி நான் சொல்கிறேன் இதெல்லாம். இனியவை கூறல்.
பணிவுடையான் இன்சொலனாதல் ஒருவருக்கு அணியல்ல மற்ற பிற. பணிவும் இன்சொல்லுமே ஒருவருக்கு மிகச்சிறந்த அணிகலன்கள் ஆகும். இந்த மாதிரி குறள் எதுக்கு எல்லாத்தையும் வாசிக்கிறேன்னா ஒன்வர்டில் ஈஸியாக கேட்டுருவாங்க. இப்போ ஒருவருக்கு மிகச்சிறந்த அணிகலன்கள் எது அப்படின்னு கேட்டால் பணிவும் இன்சொல்லும். கீழே ஒன்று இருக்குது. அதே மாதிரி அன்பு இல்லாதவர்கள் எப் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்னு கேட்டாங்கன்னா எல்லா பொருளும் தமக்கே என்பார்கள் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இனிய உளவாக எண்ணாத குறள் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. இனிய சொல் இருக்கும்போது இன்னா சொல் பேசுவது கனி இருக்கும்போது காயை உண்பது போன்றது. அதாவது கனி சுவையுடையது, அதை உண்பதுக்கு பதிலாக காய் புளி, இப்போ மாங்கான்னு ஞாபகம் வச்சுக்கோங்களேன். மாங்காய் இருக்குது மாம்பழமும் இருக்குது அப்படின்னா டக்குன்னு சாப்பிட்டோன்னே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறது வந்து மாம்பழமாக தான் இருக்கும். மாங்காய் புளிப்பு தன்மையுடையது, புளிப்பு ஒரு சில குடிக்க இருந்தாலும் நமக்கு டக்குன்னு ஒரு ஒரு இனிப்பான சுவையை தான் எல்லாருமே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நூல்வெளி. திருவள்ளுவர் வந்து இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டவர். இது உங்களுக்கெல்லாம் மேக்ஸிமம் தெரியும், இதில் இருக்கிற எல்லாமே எல்லாத்துக்கும் தெரியும். இருந்தாலும் நான் அவருக்கு வாசிச்சு விட்றேன். திருவள்ளுவர் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டவர். எல்லா காலத்துக்கும் பொருந்தும் வாழ்க்கை நெறிகளை வகுத்து கூறியுள்ளார். அதாவது இப்போ நம்ம இருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கும் ஏதாவது ஒரு சுச்சுவேஷனு இல்லை ஏதோ ஒரு சூழ்நிலை ஏதோ ஒரு ரொம்ப டவுனாக இருக்கும் அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு ஆஸ்பிரன்ட்ஸ் நிறைய பேர்த்துக்கு எக்ஸாம் படிக்கிறவங்க நிறைய பேர்த்துக்கு ஏதோ ஒரு திருக்குறள் எங்கேயோ போகிறப்போ பஸ்லேயோ இல்லை வேறு எங்கேயோ யாரோ ஒருத்தவங்க வண்டி பின்னாடியோ இல்லை ஏதோ ஒரு கார் பின்னாடியோ அவங்க பார்க்குறப்போ அவங்க சுச்சுவேஷனுக்கு ஒரு மோட்டிவேஷனலாக ஏதோ ஒன்று திருக்குறளை நிறைய பேர் எழுதியிருப்பாங்க. அப்படின்றப்போ ரெண்டாயிரம் வருஷத்துக்கு அப்புறமும் ஒருத்தரோட இது எல்லாத்துக்கும் பயனடையுதுன்னா எக்காலத்துக்கும் பொருந்தும் வாழ்க்கை நெறிகள் இதுக்கடுத்து இன்னும் பயன்படும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இவருக்கான சிறப்பு பெயர்கள் வந்து வான்புகழ் வள்ளுவர், தெய்வ புலவர், பொய்யில் புலவர். அதாவது நிறைய பேர் டவுட் இருக்கலாம், பொய்யில் புலவர் அப்படின்னா பொய்யா அப்படின்னோடனே பொய் இல்லாத புலவர், அதை தான் பொய்யில் புலவர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஷார்ட்கட் என்னென்னா வான்புகழ் கொண்ட தெய்வம் தெய்வம் பொய் சொல்லாது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வான்புகழ் தெய்வ தெய்வம் பொய் சொல்லாது. வான்புகழ் வள்ளுவர், தெய்வ புலவர், பொய்யில் புலவர். திருக்குறள் அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால். அதாவது மூன்று அதிகாரங்கள், ஒவ்வொரு அதிகாரத்திற்கும் ஒரு நிமிஷம் இருங்க, மூன்று அதிகாரங்கள், சாரி அதிகாரம்ல மூன்று பிரிவுகள், சாரி மூன்று பிரிவுகளை கொண்டது. பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. திருக்குறள் நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்களில் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி முப்பது குறட்பாக்களை கொண்டுள்ளது. நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்கள், ஒரு அதிகாரத்துக்கு பத்து குறள் வீதம் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள் இருக்கும். திருக்குறளில் இல்லாததும் இல்லை சொல்லாததும் இல்லை என்னும் வகையில் சிறந்து விளங்குகிறது. இதில் இல்லாததும் இல்லை சொல்லாததும் இல்லை. எதில் இல்லாததும் இல்லை சொல்லாததும் இல்லை அப்படின்னு கேட்டாங்கன்னா திருக்குறள் ஞாபகம் வச்சுக்கோங்க. திருக்குறளுக்கு உலக பொதுமுறை, வாயுரை வாழ்த்து என சிறப்பு பெயர்கள். வள்ளுவரின் சிறப்பு பெயர்கள்னா வான்புகழ் வள்ளுவர், தெய்வ புலவர், பொய்யில் புலவர். திருக்குறள்னா உலகம் முழுக்க இருக்கிற எல்லாத்துக்கும் பொருந்தும் அப்படின்றதுனால உலக பொதுமறை, வாயுரை வாழ்த்து முதலில் சிறப்பு பெயர்கள் வழங்கப்படுகின்றன. நூற்றுக்கும் மேற்பட்ட மொழிகளில் திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. எக்ஸாக்டாக என்ன நம்பர்னு கொடுக்கல, நூற்றுக்கும் மேற்பட்ட மொழி, ஹண்ட்ரட் ப்ளஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க இங்கிலீஷில். நூற்றுக்கும் மேற்பட்ட மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. அடுத்து ஒன் வேர்டு பாருங்கள். மக்களுக்கு மகிழ்ச்சி தருவதே மேலே நம்ம பார்த்தோம்ல, அறிவுடைய மக்கள், மக்கள்னா பெற்றோர் அப்படின்னு ஞாபகம் வச்சு சொன்னேன்ல.
ஒருவருக்கு சிறந்த அணி பணிவும் இன்சொல்லும். பணிவு கீழே இல்லை, இன்சொல் மட்டும்தான் இருக்குது. அதனால் அதை டிக் பண்ணிக்குவோம் நம்ம. தம்மின் தம்மக்கள்னு ஒரு குறள் இருந்துச்சுல, அதுவும் தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கு எல்லாம் இனிது. தம்மை விட தம் பிள்ளைகள் அறிவுடையவர் என்றால் மக்களுக்கு அதுதான் மகிழ்ச்சி. அடுத்த குறள் இந்த ஒன்பதாவது குறள். பணிவுடையன் இன்சொலன் ஆதல் ஒருவருக்கு அணியல்ல மற்ற பிற. பணிவும் இன்சொல்லுமே ஒருவருக்கு மிக சிறந்த அணிகலன்கள், மற்றவை அணிகலன்கள் ஆகாது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு நான் திருக்குறள்லாம் பெருசாக படிக்க மாட்டேன், எனக்கு அதுக்கு டைம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இந்த வீடியோலாம் நான் எல்லா குறளையும் வாசிச்சிருப்பேன், அதுக்கான விளக்கத்தையும் வாசிச்சிருப்பேன். ஸோ நீங்கள் இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது திருக்குறள் அவங்களுக்கு திருக்குறள்னாலே இன்ட்ரெஸ்ட் இல்லை எப்படி தான் படிக்க வைக்கணும்னு யோசிச்சிங்கன்னா அவங்களுக்கு இதை அனுப்புங்க. அந்த லிங்க் அனுப்பிட்டு டூ எக்ஸில் வச்சு பார்க்க சொல்லுங்கள். நான் இல்லை ஒன் பாயிண்ட் ஃபைவ் எக்ஸ் ஸ்பீடில் வச்சு பார்க்க சொல்கிறப்போ கற்றலில் கேட்டல் நன்று அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குல்ல, நம்ம நம்ம எடுத்து படிக்க உட்காந்தோன்னா ஒரு சில நேரம் படிக்க தோணாது, எல்லாத்துக்கும் அப்படி தான். அப்படின்றப்போ நீங்கள் அதை விட கேட்குறப்போ இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு மைண்டில் நல்லா ரெஜிஸ்டர் ஆகும். அப்படின்றப்போ அது இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்குலாம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து தமிழ் ஒரு ஒரு ஸ்டாண்டர்ட் புக்ஸாக நம்ம முடிச்சுட்டு போக போகிறோம் நம்ம சேனலில். தமிழ் முடிஞ்சதுக்கப்புறம் book wise, school book wise, social science எல்லாமே முடிப்போம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்ம சேனலு. ஸோ மேடம் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you.